ஹலோ மக்களே, welcome back to serial Pechu channel. இன்னைக்கு பிப்ரவரி 25ஆம் தேதி Siragadikka Asai சீரியலில் என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கான எபிசோடில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டயட்டீஷியன் தார்னின்னு ஒருத்தவங்களை வந்துட்டு மனோஜ் கூட்டிட்டு வராரு. விஜயாவுக்கு வந்துட்டு வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக டயட்டீஷியன் ஒருத்தவங்களை கூட்டிட்டு வராரு. அன்னைக்கு அந்த ஷோரூமில் ஒரு பொண்ணு ஒல்லியாக வந்துருந்துச்சு இல்லையா, அந்த டயட்டீஷியனை வந்துட்டு விஜயாவுக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக வீட்டுக்கு கூட்டிட்டு வராரு மனோஜ். அப்போ அவங்க வந்துட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி இது இது சாப்பிட்ணும், ரொம்ப சாப்பாடு சாப்பிடக்கூடாது, நான் என்னென்ன சாப்பிட்ணுன்ற அந்த சார்ட்டு தரேன், அதுக்கேற்ற மாதிரி சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. காலையில் வந்துட்டு இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் அந்த மாதிரி சாப்பிட்ணும், மத்தியானம் மோர் குடிக்கணும், தால் ப்ரௌன் ரைஸ் அந்த மாதிரி சாப்பிட்ணும், அதுக்கப்புறம் ஈவினிங் வந்துட்டு சன்ஃப்ளவர் சீட்ஸ் அந்த மாதிரி சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சார்ட்டு கொடுக்குறாங்க. அப்போ முத்துவும் இவங்க ரவி அவங்க வந்துட்டு கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க அவங்க அம்மாவை. இந்த மாதிரி அம்மா வெயிட் லாஸ் ஆகிட்டாங்கன்னா, நான் 1983லேயே வந்துட்டு அவ்வளோ ஒல்லியாக இருந்து அவார்டு வாங்கினேன் டான்ஸில் அப்படின்ற மாதிரி விஜயா அவங்க சொல்கிறாங்க. என்னது அம்மா 83 வயசுலேயே வந்துட்டு அவார்டு வாங்கினாங்களா அப்படின்னு சும்மா கலாய்ச்சிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி டயட்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா வாரத்துக்கு வந்துட்டு எவ்வளோ ஆகும் அப்படின்ற மாதிரி முத்து கேட்குறாரு. அப்போது அந்த டயட்டிஷியன் சொல்கிறாங்க, ஒரு வாரத்துக்கு 3500 ரூபா. வாரத்துக்கு 3500 ரூபாவா? அப்போனா மாதத்துக்கு எவ்வளோ ஆகும்? இந்த மாதிரி வேலைக்கே நம்ம போயிடலாம் வாடா ரவி அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்துட்டு ரவி கிட்ட சும்மா அப்படியே கலாய்ச்சிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரோகிணி வந்துட்டு என்ன பார்க்குறாங்க, வந்து முறைச்சிட்டு இருக்கிறாங்க. வாரத்துக்கு 3500 ரூபா கொடுத்து உங்கள் அம்மாவுக்கு இது பண்ணுமா அப்படின்ற ஒரு பார்வையிலேயே வந்துட்டு அவங்க பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிளம்பி போயிடுறாங்க. சரி, அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு என்னென்ன இதுமோ திங்ஸ் வேணுமோ அது எல்லாமே அந்த டயட்டிஷியனே வாங்கிட்டு வந்துடுறாங்க. அதுக்கு மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க, ஃபீஸு அந்த திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்ததுக்கு 8000 ரூபாய் ஜிபே பண்ணிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிளம்பி போயிட்டதுக்கப்புறம் மீனா வந்துட்டு சொல்கிறாங்க, நான் உங்களுக்கு என்ன வேணுமோ சமைச்சு தரேன் அத்தை அப்படின்னு சொல்கிறதுக்கு மனோஜும் நானும் வெயிட் லாஸ் பண்ண போகிறேன், எனக்கும் வந்துட்டு சமைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ மீனா என்ன சொல்கிறாங்க, என்னால் உங்களுக்கெல்லாம் சமைக்க முடியாது, சமைக்கணுன்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ வாங்குவீங்க, ஒரு வேளை குக்குக்கு வந்துட்டு எவ்வளோ வாங்குவீங்க அப்படின்னு அந்த டயட்டிஷியன் கிட்ட கேட்குறாங்க. அப்போது அவங்க வந்துட்டு 300 ரூபா ஆகும், நாங்கள் ஒரு ஆளை அரேஞ்ச் பண்ணி குக் பண்ணோன்னா ஒரு 300 ரூபா ஆகும் ஒரு நாளைக்கு அப்படின்றாங்க. அதுக்கு வந்துட்டு மீனா, நான் என்னால் அத்தைக்கு மட்டும்தான் சமைக்க முடியும், உங்களுக்கெல்லாம் சமைக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னா சமைக்கணுன்னா காசு கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. 300 ரூபாலாம் என்னால் தர முடியாது அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் முத்து சொல்கிறாரு ரவிக்கிட்ட, உன் ரெஸ்டாரண்ட்டில் எவ்வளோடா வாங்குவ ஒரு நாளைக்கு சமைக்கிறதுக்கு அப்படின்னு. நான் 2000 வாங்குவேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இவங்க நான் அவ பூ கட்டுற வேலையும் பார்த்துட்டு இந்த வேலையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உன் ஒய்ஃபை சமைக்க சொல்லு அப்படின்னு சொன்னால் அவளும் வேலைக்கு போகிறாள்ல, அவளால் முடியாது அப்படின்றாங்க. அப்போ மீனாவும் தான் பிஸ்னஸ் பண்ணுறா, பூ கட்டுற பிஸ்னஸ்ஸு, அவளாலையும் எப்படி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது அப்படியே முடியுது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, விஜயா வந்துட்டு டான்ஸ் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த டான்ஸ் கிளாஸில் வந்துட்டு அந்த பசங்க டான்ஸ் சொல்லி கொடுத்துட்ருக்குறாங்க. அப்போ சிந்தாமணியும் டான்ஸ் இது பண்ணுறாங்க, ஆடுறாங்க. அதுக்கப்புறம் விஜயா வந்து காஃபி குடிக்கிறேன், காஃபி குடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கேட்குறாங்க. அதுக்கு வந்துட்டு நான் காஃபிலாம் குடிக்க மாட்டேன், நான் வந்து டயட்டில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி விஜயா சொல்கிறாங்க. டைட்டிஷியனை கூட்டிகிட்டு வந்தான் மனோஜ், அதனால் நான் எதுவுமே அவ்வளோவா சாப்பிட மாட்டேன், சுகர்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க வராங்க. மீனா வந்துட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு வரும்போது அந்த காதல் ஜோடிகள் 2 பேர் இருக்காங்களே அந்த டான்ஸ் கிளாஸில், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊட்டிகிட்டு இருக்கிறாங்க. அப்போது மீனா ஒரு மாதிரி பார்த்துட்டு அவங்கள முறைக்கிறாங்க. அதுக்கப்புறம் சிந்தாமணி அவங்களாம் மேலேருந்து கீழே வராங்க. அப்போது மீனா ஒரு மாதிரி அந்த சிந்தாமணி இங்கே இருக்கிறத பார்த்துட்டு ஒரு மாதிரி முறைக்கிறாங்க. இவங்க என்ன இங்கே எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு பார்வையில் பார்க்குறாங்க. அப்போ சிந்தாமணி, விஜயா இவங்க பார்வதி போய்ட்டு சோஃபாவில் உட்காந்துட்டு இவ விஜயா கிட்ட வந்துட்டு சிந்தாமணி சொல்கிறாங்க, உங்களுக்கு ஆப்போசிட் தான் உங்கள் மருமக மாஸ்டர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவெல்லாம் ஒரு இவங்களா, அவள் எனக்கு தொழிலில் அவள் தான் எனக்கு வந்துட்டு விரோதி அப்படின்ற மாதிரி சிந்தாமணி சொல்கிறாங்க. நீங்களாம் பெரிய தொழிலதிபர், உங்களுக்கு ஈக்குவலாக வர முடியுமா அப்படின்ற மாதிரி சிந்தாமணி கேட்குறாங்க. அது உங்கள் மருமக கிட்ட தான் சொல்லணும், கேட்கணும் அப்படின்ற மாதிரி சிந்தாமணி சொல்கிறாங்க. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, நீங்கள் சொல்லுங்கள் அத்தை, நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், உங்கள் மருமகளும் ஒரு நாள் ஜெயிப்பா அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு கேட்டதே நான் தான் இந்த கேள்வி, நீ என்னையே பதில் சொல்ல சொல்கிறியா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அந்த சீதான்றவங்க வந்துட்டு இவ அந்த டிராஃபிக் போலீஸ் அவங்க வீட்டுக்கு வந்து பூ கொண்டு வராங்க. அப்போ வந்துட்டு அவங்க அம்மா இருமா சாப்பிட்டுட்டு போ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த டிராஃபிக் போலீஸ் அருண் வந்துட்டு அந்த முத்து லாஸ்ட் எபிசோடில் வந்துட்டு சட்டையை கிழிச்சார் இல்லையா, இன்றைக்கி அவர் திரும்ப டியூட்டியில் ஜாயின் பண்ணுறதுனால அதை அப்படியே முறைச்சி பார்த்துட்ருக்கிறாரு. அப்புறம் சீதாவை சாப்பிட்டுட்டு போ அப்படின்னு சொல்லும் போது இல்லை இல்லை வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி பூ கட்டினதுக்கான காசை, பூ வாங்கினதுக்கான காசையாச்சும் வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அருண் அவங்கள கூப்பிடுறாங்க. அவங்களும் வந்துட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி சொல்கிறாங்க, பூ கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு. சரி பூவுடைய காசு எவ்வளோ அப்படின்னு கேட்கும்போது 150 ரூபா, நீங்கள் 120 ரூபா கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
சரின்னு சொல்லிட்டு அந்த காசை வாங்கிட்டு இந்த மாதிரி இன்றைக்கி தான் நான் ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு துணிலாம் துவைக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா கேட்குறாங்க. அந்த ஒரே ஒரு சட்டை அங்கே இருக்குது, அதை ஹேங்கரில் மாட்டியிருக்கேன், அது மட்டும் துவைக்காத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் ஏன் அப்படின்ற மாதிரி சீதா அவங்க கேட்கும்போது, அந்த ரவுடி வந்துட்டு என் சட்டையை போட்டு இழுத்துட்டான், அதனால் அது இதுவாகிடுச்சு அப்படின்ற மாதிரி. யாருங்க அவங்க, நீங்கள் போலீஸாக இருந்து ஏங்க அவங்கள சும்மா விட்டீங்க அப்படின்ற மாதிரி சீதா கேட்குறாங்க. இல்லை, நான் அந்த டைமில் சஸ்பென்ஷனில் இருந்தேன், அதனால் வந்துட்டு என்னால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கான எபிசோடில் இதான் நடந்திருக்கு. நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வாங்க, பாய்.